பேரன்புக்குரிய Green Tamil தொலைக்காட்சியின் இனிய தமிழ் நெஞ்சங்களே, அனைவரையும் வணங்கி மகிழ்கின்றேன். வள்ளுவம் ஒரு பார்வை என்ற தலைப்பிலே பொருட்பாலில் முதல் 4 அதிகாரங்களை நாம் கண்டோம். இன்று பொருட்பாலில் 5வது அதிகாரமாகவும் திருக்குறளின் 43வது அதிகாரமாகவும் உள்ள அறிவு உடைமை என்ற தலைப்பில் அமைந்துள்ள முதல் 5 குறட்பாக்களை கண்டு இப்பதிவை நாம் நிறைவு செய்வோம். இந்த அறிவு உடைமை என்று சொல்லும் பொழுது அறிவு என்றால் என்ன என்பதை வள்ளுவரே விளக்குகிறார். அடுத்து இந்த அறிவை பற்றி முழுமையாக விளக்க முடியுமா என்று சொன்னால், கல்வி என்பதை எப்படி முழுவதுமாக ஒரு பொருளாக விளக்கிவிட முடியாதோ அதுபோல் அறிவு என்பதையும் ஒரு விரிந்த பொருள் கொண்ட ஒரு சொல்லது. ஆகையினாலே அதையும் முழுமையாக விளக்கிவிட முடியாது. ஏதோ ஒரு அளவுக்கு சொல்லலாம், அவ்வளவுதான். ஆகையினால தான் வள்ளுவர் சில இடங்களிலே அவரே கூட இப்படி இருந்தால் அறிவு, அப்படி இருந்தால் அறிவு என்று சொல்லி அறிவை பற்றி மேலும் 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 சொல்லிக்கொண்டே இருக்கின்றார். ஆகையினாலே அறிவு என்பது எதன் மூலமாக நமக்கு கிடைக்கிறது என்றால், ஒன்று கற்றல், அதாவது கல்வி அறிவினாலே கிடைக்கிறது, அல்லது கேள்வி அறிவினாலே கிடைக்கிறது. அப்போ கல்வியாலும் கேள்வியாலும் பெறுகின்ற அறிவு மட்டும் அறிவா என்றால் இல்லை. ஏனென்று சொன்னால், ஒருவர் சொல்ல கேட்கிறோம், நாம பல நூல்களை படிக்கிறோம். இப்படி படிப்பதனாலும் கேட்பதனாலும் பெறுகின்ற அறிவு என்பது முழுமையான அறிவா என்றால் இல்லை. ஆகையினால தான் ஒரு இடத்திலே வள்ளுவர் சொல்லும் பொழுது அரிதோறும் அறியாமை கண்டற்றால் என்று ஒரு அழகான உவமை சொல்லுவார். அதாவது ஒரு பொருளை தெரிய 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 இன்னும் நமக்கு தெரியாதது நிறைய இருக்கிறது என்பது போல தோன்றினால்தான் அவன் அறிவை பெருக்கிக் கொண்டே இருக்கிறான் என்று பொருள். ஆக முழுமையாக கற்றவன் என்று உலகத்தில் யாரும் சொல்லிவிட முடியாது. ஏனென்றால் ஒரு காலத்தில் விண்ணூர்தி என்பது நமக்கு மிகப்பெரிய வியப்பை தந்தது. இன்றைக்கு செயற்கைக்கோளெல்லாம் ஏவி கொண்டிருக்கிறோம். அதுபோல அறிவு என்று சொன்னாலே மனித மூளையினாலே கண்டுபிடிப்பதுதான் அறிவு என்று நாம் நினைத்து கொண்டிருந்தோம். இன்றைக்கு அந்த மனித மூளைதான் செயல்படுகிறது என்றாலும் கூட இன்றைக்கு செயற்கை நுண்ணறிவு என்று சொல்லக்கூடிய அளவுக்கெல்லாம் மனிதனுடைய அந்த கல்வி அறிவு வந்துவிட்டது.
ஆகையினாலே இந்த செயற்கை நுண்ணறிவோடு இது நின்று விடுமா? இல்லை, மேலும் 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 வளர்ந்து கொண்டே இருக்கும். அப்படி வளர்ந்து கொண்டே இருப்பதுதான் அறிவு. அந்த அறிவு என்பது மானுட குலத்துக்கு மட்டுமே சொந்தமானது. ஆக மானுட குலம் எவ்வளவு காலம் வாழுமோ அவ்வளவு காலமும் அந்த அறிவு பெருகிக்கொண்டே இருக்கின்ற தன்மை உடையது. ஆக இந்த அறிவு என்பது தனி மனிதனுக்கும் தேவை, ஆட்சியாளனுக்கும் தேவை. ஏனென்றால் பல குழுவினரை வைத்துக்கொண்டு ஆட்சியாளன் தெரிந்து கொண்டாலும் கூட அவர்கள் சொல்வது சரியா தவறா என்பதை தெரிந்து கொள்ளக்கூடிய அளவுக்கு இது மக்களுக்கு பயன்படுமா, இதனால் பொருளாதார வளம் எப்படி நமக்கு கிடைக்கும், இதனால் வேற என்ன தீமை ஏதும் விளங்குமா என்றெல்லாம் ஆராய்ச்சி செய்யக்கூடிய ஒரு தன்மையும் ஆட்சியாளனுக்கு இருக்க வேண்டும். ஆகையினாலே அந்த அறிவு உடைமையினுடைய சிறப்பினை முதல் 5 குறட்பாக்களிலே சொல்லுகிறார். ஆகையினால்தான் பரிமேலழகரும் அஃதாவது கல்வி கேள்விகளின் ஆய அறிவோடு உண்மை அறிவு உடையன் ஆதல் என்று சொல்லுகிறார். அவராலுமே பாவம் திணறார், அவராலேயும் விளக்க முடியல. உண்மை அறிவு என்று சொன்னால் உண்மை அறிவு என்பது எது, பொய்யறிவு என்பது எது என்றெல்லாம் விளக்கி கொண்டிருப்பது அவ்வளோ எளிமையான காரியம் அல்ல. இருந்தாலும் இந்த இடத்திலே பரிமேலழகர் இந்த அளவுக்காவது விளக்கம் சொன்னதுதான் நமக்கெல்லாம் ஒரு மகிழ்ச்சியாக இருக்கிறது. ஆக உண்மை அறிவு என்றால் என்ன? மரபு நிலையாலும் சூழ்நிலையினாலும் ஒருவன் பெறக்கூடிய அறிவு, அதைத்தான் உண்மை அறிவு என்று சொல்லுகிறார். ஏனென்றால் மரபு வாயிலாகவும் மனிதனுக்கு அந்த உயிர் அணுக்களிலே சென்று அந்த அறிவுடைமை சேருகிறது. ஆகையினால்தான் ஒருமைக்கண் தாம் கற்ற கல்வி ஒருவருக்கு எழுமையும் ஏமாப்புடைத்து என்று சொன்னார் அல்லவா? ஆகையினாலே தலைமுறை தோறும் தலைமுறை தோறும் கற்க கற்க மேலும் மேலும் அறிவு வளரு என்பதில் உண்மைதான். அது மட்டுமல்ல, சூழ்நிலையினாலும் ஒருவன் இப்போ உதாரணமாக தமிழ்நாட்டில் பிறக்கிற குழந்தையாக இருந்தால் தமிழ் பேசுகிறது. இதே குழந்தையை கொண்டு போய் அங்கே அமெரிக்காவில் அந்த குழந்தை பிறந்து அங்கே வளர்ந்தால் அது ஆங்கிலம் தான் பேசும். ஆகையினாலே அது பிழை என்றெல்லாம் சொல்ல முடியாது. ஆகையினாலே இயற்கை அறிவோடு மட்டுமல்லாமல் உண்மை அறிவு. உண்மை அறிவு என்பது என்ன? இது சரி, இது தவறு, இது தேவை, இது தேவையில்லாதது என்றெல்லாம் அறியக்கூடிய ஆற்றலைத்தான் அறிவு உடைமை என்று சொல்லுகிறார். முதல் குறட்பா, அறிவு அற்றம் காக்கும் கருவி, செறுவார்க்கும் உள் அழிக்கல் ஆகா அரண் என்று சொல்லுகிறார். அதாவது ஒருவர்க்குன்னா அரசனுக்கோ அல்லது தனி மனிதனுக்கோ அறிவு என்பது என்ன, அதனுடைய சிறப்பு என்ன என்றால் அற்றம் காக்கும் கருவி. அற்றம் என்றால் உரிய சமயத்தில் என்று பொருள்.
விளக்கு அற்றம் பார்க்கும் இருளே போல் என்று ஒரு உவமையை பின்னாலே வள்ளுவர் சொல்லுவார். ஆகையினாலே இந்த அறிவு என்பது அற்றம் காக்கும், அதாவது எந்த சமயத்தில் அவனுக்கு உதவி செய்ய வேண்டுமோ அந்த சமயத்தில் உதவி செய்யக்கூடியது இந்த கல்வி. அடுத்து அற்றம்னா இறுதி என்றும் ஒரு பொருள் உண்டு. ஒருவனுக்கு இறுதி அல்லது அழிவு, ஒருவனுக்கு அழிவு வராமல் காக்கக்கூடிய கருவி எது என்று சொன்னால் அறிவு. அப்ப அறிவை என்ன சொல்லுகிறார்? ஒரு கருவி என்று சொல்லுகிறார். அப்படியானால் இந்த கருவி என்று சொல்லும்போது மெய், வாய், கண், மூக்கு, செவி ஆகிய 5 பொறிகளும் இருக்கின்றனவே, அவைகள்தானே கருவி. இந்த கருவிகளின் வாயிலாக நம்முடைய மூளையிலே சென்று பதிந்து அந்த மூளை ஆராய்கின்ற ஆராய்ச்சி இருக்கிறதே, அந்த ஆராய்ச்சி தான் அறிவு. ஆகையினாலே தான் அறிவு அற்றம் காக்கும் கருவி. ஆக அறிவு என்பது ஒருவனுக்கு இறுதி வராமல், அழிவு வராமல், ஒரு ஆட்சியாளனுக்கு இறுதி நேராமல் வரக்கூடிய ஒன்றுதான் அறிவு என்று சொல்லப்படும் என்று சொல்லிவிட்டு அடுத்து சொல்லுகிறார் பாருங்கள், செருவார்க்கும் உள் அழிக்கலாக அரண். செரு என்றால் பகை என்று பொருள், செருவார் என்றால் பகைவர். ஆக பகைவர்களாலும் உள்ளே சென்று அழிக்க முடியாத ஒரு காவல் கோட்டை. ஏனென்றால் இப்பொழுது எவ்வளவோ பொருளாதாரம் வைத்திருக்கிறார் என்றால் பொருளாதாரத்தை ஒரு அரசன் வந்து கவர்ந்து செல்ல முடியும். இன்றைக்கு இந்தியாவிலே படையெடுப்புகள் என்று வரலாற்றை படித்தால் அடே அப்பா, எத்தனை படையெடுப்பு! அத்தனை படையெடுப்புகளும் என்ன, எதற்காக? இந்தியாவில் இருக்கின்ற இயற்கை வளங்களையும் செல்வங்களையும் கொள்ளையடிப்பதற்காகவே அவைகளெல்லாம் சென்று விட்டன. ஆனால் இந்தியாவின் அறிவை எவராலும் அழிக்க முடியவில்லை. அன்றைய காலத்தில் இருந்த அறிவு இன்றைக்கு வரை இருக்கின்ற அறிவை இன்றைக்கு உலகம் முழுமையும் பயன்படுத்தி கொண்டிருக்கிறது அல்லவா? அப்படி இருக்கும் பொழுது சொத்து, சுகம், மற்ற எல்லாமே அழிந்து போய்விடும். ஆனால் அறிவு என்பது இறுதி அழிவு என்பது வரவே வராது என்பதைத்தான் அறிவு அற்றம் காக்கும் கருவி. செருவார்க்கும் உள் அழிக்கலாகா அரண். பகைவர்களாலும் உள்ளே சென்று அழிக்க முடியாத ஒரு காவல் கோட்டையாக அது திகழ்கிறது என்று சொல்லுகிறார். அடுத்து இந்த அறிவு என்பதற்கு ஒரு விளக்கம் சொல்லுகிறார். நான் ஏற்கனவே சொன்னேன், அறிவு என்பதை அவ்வளவு எளிமையாக விளக்கிவிட முடியாது என்று தான் சொன்னேன். ஆனால் வள்ளுவர் முயன்று பார்த்திருக்கிறார். அப்படித்தான் சொல்ல வேண்டும். இதை என்ன சொல்லுகிறார்? அறிவுக்கு ஒரு விளக்கம் சொல்லுகிறார். சென்ற இடத்தால் செலவிடா தீது ஒரி நன்றின்பால் உய்ப்பது அறிவு. சென்ற இடத்தால் செலவிடா, செலவிடாது என்பதுதான் செலவிடா என்று அங்கே ஈறுகட்ட எதிர்மறை வினையச்சமாக சொல்லியிருக்கிறார். ஆக சென்ற இடத்தால் செலவிடா, அதாவது செலவிடா என்றால் செலவிடாது என்றுதான் பொருள். ஆனால் இங்கே வள்ளுவ பெருந்தகை செலவிடா என்று அந்த து என்ற எழுத்தை அவர் போடவில்லை. காரணம், அப்படி போட்டால் தலை தட்டும். ஆகையினால் சென்ற இடத்தால் செலவிடா தீது ஒரி நன்றின்பால் உய்ப்பது அறிவு. இந்த அறிவு என்ன ஐயா செய்யும்? வள்ளுவர்கிட்ட கேட்குறாங்க, என்ன செய்யும் அந்த அறிவுனால என்ன கிடைக்கும் அப்படின்னு சொல்லும்போது, இந்த மனம் என்ற ஒன்று இருக்கிறதே, அதை நாம் தெரிந்து கொள்வதென்பது அவ்வளவு சுலபம் அல்ல. ஏன்னா மனத்தை பற்றி எத்தனையோ சித்தர்கள், எத்தனையோ அறிஞர்கள், எவ்வளவோ உளவியல் வல்லுநர்கள் ஆராய்ந்து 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 பார்க்கிறார்கள். அந்த ஆராய்ந்து பார்த்தவர்களாலே முடிவாக இதுதான் மனம் என்று சொல்ல முடியவில்லை. ஆக அறிவியல் ரீதியாக சொல்லும் பொழுது நம்முடைய நரம்பு மண்டலத்திலே மூளை என்ற ஒன்று இருக்கிறது, அதுதான் அறிவை தேக்கி வைக்கிறது என்று சொல்லுகிறார்கள். சிலர் என்ன சொல்லுகிறார், அதாவது இதயம்தான் அங்கே முக்கியம், அது அறிவை தேக்கி வைக்கிறது என்கிறார்கள். சீனர்களெல்லாம் ஒரு காலத்தில் வயிறு தான் அறிவுக்கு முக்கியமானது என்று நம்பினார்கள். ஆக இப்படியெல்லாம் இருக்கல அறிவுக்கு இதுதான் அடிப்படைன்னு சொல்ல முடியல, மனம் என்பது இதுதான் அடிப்படைன்னு சொல்ல முடியல. அப்படி பார்க்கும் பொழுது, ஏனென்றால் ஒரு இடத்துல நாம் அமைதியாக உட்கார்ந்தால் எத்தனை எத்தனை எண்ணங்கள் உதயமாகிறது இல்லையா? 1000 வாசல் இதயம், அதில் 1000 எண்ணங்கள் உதயம்னு சொல்கிறான்ல. 1000 வாசலாக இருந்து கொண்டு எத்தனை எண்ணங்கள் உதிக்கிறது, அதில் நல்லனவும் இருக்கின்றது, தீயனவும் இருக்கின்றன. அப்படி என்றால் இந்த மனத்தை என்ன செய்ய வேண்டும்? இந்த அறிவு கொண்டு சென்ற இடத்தால் செலவிடா, அதாவது மனம் போன போக்கிலே போக விடாமல். ஏன் அப்படி சொன்னார்னா, இயல்பாகவே மனிதனுக்கு சில குணங்கள் உண்டு. அதில் மக்டூகல் என்பவர் 14 விதமான இயல்பூக்கங்களை சொல்லுகிறார். அந்த இயல்பூக்கங்களில் போரூக்கம் என்ற ஒன்று உண்டு, பாலூக்கம் என்ற ஒரு ஊக்கம் உண்டு. இந்த மாதிரி இயல்புகளில் மனம் மிக எளிமையாக செல்லும். அப்படி செல்லும் பொழுது, இது வேண்டாம், இது தவறு என்று சொல்லி எல்லாம் தடுப்பது எது? இந்த மனம்தான். அதனால தான் உள்ளத்தால் உள்ளலும் தீதே பிறன் பொருளை கள்ளத்தால் கள்வே மணல்னு சொல்கிறார். அதாவது அடுத்தவன் பொருள் மேலே ஆசை வச்சுட்டாலே அது தீமை. ஏன் அப்படின்னா சந்தர்ப்பம் கிடைச்சுன்னா எடுத்துருவான்னு அர்த்தம். ஆகையினாலே சென்ற இடத்தால் செலவிடா. ஆக மனம் போக்கிலே, மனம் போன போக்கிலே போக விடாமல், தீது ஒரி, தீமையை களைந்து, ஒரி என்றால் களைந்துன்னு அர்த்தம். ஏன்னா மனித அறிவுக்கு ரெண்டுமே புலனாகும். அதான் சொல்கிறான்ல, இரண்டு மனம் வேண்டும் இறைவனிடம் கேட்டேன்னு. அப்படி ரெண்டு மனம் இருக்குது, நல்ல மனமும் இருக்குது, தீய மனமும் இருக்குது, தீய வகையில் செலுத்துவதும் இருக்குது. அப்போ இந்த மனத்தை இது நல்லது இது கெட்டது என்று உணரக்கூடிய ஆற்றல் மனதிற்கு உண்டு. அப்போ அது தீய வழியிலே செல்லாமல் அதை தடுத்து தீது ஒரி நன்றின்பால் உய்ப்பது அறிவு. எது நன்மை தருமோ அந்த நன்மையை நோக்கி செல்ல வைப்பதுதான் அறிவு. அப்ப அறிவு என்பது என்ன செய்கிறது? மனதை கட்டுப்படுத்துகிறது. மனதை கட்டுப்படுத்துகின்ற ஆற்றல் யாருக்கு இருக்கிறதோ அவன்தான் அறிவுடையவன். அப்படிப்பட்ட அறிஞனால் மட்டுமே எந்த விதமான சாதனைகளையும் படைக்க முடியும் என்பது வள்ளுவர் கருத்து. சென்ற இடத்தால் செலவிடா தீதூரி நன்றின்பால் உய்ப்பது அறிவு. இங்கே வினைக்கு ஏற்ற செயல்பாடு செய்யப்படுபொருள், வினைக்கு ஏற்ற செய்யப்படுபொருள் வருவிக்கப்பட்டதுன்னு சொல்றார். வினைக்கு ஏற்ற செய்யப்படுபொருள் என்று சொன்னால் அதாவது அந்த புலத்தினால் வரக்கூடிய நன்மை தீமைதான் இங்கே செய்யப்படுபொருள். அதைத்தான் இங்கே பரிமேலழகர் சொல்லுகிறார். சொல்லிவிட்டு என்ன சொல்லுகிறார்னா, ஓசை ஊறு ஒளி சுவை நாற்றம் என புலம் ஐந்தாயினும் ஒரு காலத்து ஒன்றின்கண் அல்லது செல்லாமையின் இடத்தால் என்றால் சொல்லுகிறார். ஏன்னா இந்த புலனறிவு என்பது ஒரு நேரத்தில் ஒன்றில் தான் போகும். ஆகையினால செலவிடாது என்பதைத்தான் இங்கே அந்த து என்பது என்ன ஆகுதுன்னு சொல்லியாச்சுன்னா அது தொகுத்தல் விகாரமாகி இங்கே செலவிடா என்று நின்றது என்று சொல்லுகிறார். ஆக பரிமேலழகர் சொல்லும் பொழுது விடாது என்பது கடை குறைந்து நின்றது. கடை குறைந்துன்னா கடைக்குறைன்னு பேர், அது தொகுத்தல் விகாரம். ஆக சென்ற இடத்தால் செலவிடாது தீது ஒரி நன்றின்பால் உய்ப்பது அறிவு. மேலும் அறிவு பற்றி விளக்குகிறார், அதையும் காண்போம். இந்த குரட்பா நினைந்து நினைந்து மகிழத்தக்க ஒரு அற்புதமான குரட்பா, எந்த காலத்துக்கும் பொருத்தமான குரட்பா. அது ஆட்சியாளனாக இருந்தாலும் சரி, தனி மனிதனாக இருந்தாலும் சரி, உண்மையான அறிவு என்பதற்கு இதைவிட விளக்கம் வேறு யாரும் சொல்ல இயலாது. வள்ளுவ பெருந்தகை சொல்லுகிறார், எப்பொருள் யார் யார் வாய் கேட்பினும் அப்பொருள் மெய்ப்பொருள் காண்பது அறிவு. அப்ப அறிவு என்பதற்கு இதை விட யார் யார் விளக்கம் சொல்ல முடியும்? ஒரு கருத்து, பொருள் என்றால் கருத்து, எப்பொருள் எந்த கருத்தாக இருந்தாலும் சரி, யார் யார் வாய் கேட்பினும், ஒரு அமைச்சர் குழுவோ அல்லது எண்பேராயமோ அல்லது ஐம்பெருங்குழுவோ அல்லது துறைவல்ல சான்றோர்களோ, இப்பொழுது நம்முடைய குடியாட்சி முறையில் அமைச்சரவை இருக்கிறது, அதுபோக ஒவ்வொரு துறைக்கும் வல்லுநர் குழு இருக்கிறது, அடுத்து ஆட்சிக்கு என்று சொல்லி போட்டித் தேர்வு எழுதி வரக்கூடிய அதிகாரிகள் இருக்கிறார்கள். இப்படி அதே போல பக்கத்திலே இருந்து கொண்டு ஆலோசனை சொல்லக்கூடிய ஆலோசகர்களும் இருக்கிறார்கள். இப்படி பலரும் இருந்தாலும் சொல்லுகிறவர் யார் என்று பார்க்காதே.
சொன்னவன் சிறியவனா பெரியவனா அல்லது அறிஞனா அறிவு குறைந்தவனா இப்படியெல்லாம் பார்க்காதன்றார். அவன் சொல்கிற கருத்து என்ன? நல்ல கருத்தை சொல்கிறானா ஏற்றுக்கோ, சரியில்லாத கருத்தை சொல்கிறானா எவ்வளோ பெரிய ஆளாக இருந்தாலும் வேண்டான்னு ஒதுக்கிடுன்றார். ஆக எப்பொருள் எப்படிப்பட்ட கருத்தாக இருந்தாலும் யார் யார் வாய் கேட்பினும், அதில் கல்வியின் மிக உயர்ந்த ஒருவனாக இருப்பான், அது கல்வியில் சற்று குறைவானவனாக இருப்பான். அப்படி இவர் பெரிய மாவட்ட ஆட்சித்தலைவர், இவர் அந்த துறையினுடைய செயலர், இவர் அமைச்சர்லேயே மூத்த அமைச்சர், அப்படியெல்லாம் நினைக்காத. ஒரு எழுத்தராக இருப்பார் அவர். அந்த எழுத்தர் சில நேரங்களில் என்ன சொல்வார்னா அருமையான ஆலோசனைகளை சொல்லிவிடுவார். ஆகையினாலே எப்பொருள் யார் யார் வாய் கேட்பினும், ஆக அந்த உயர்ந்த அதிகாரியாக இருந்தாலும் சரி, ஒரு நான் சொன்னேன் இல்லையா எழுத்தர்னு, அப்படிப்பட்ட நிலையில் இருக்கக்கூடிய ஒருவராக இருந்தாலும் சரி, சொன்ன கருத்தை மட்டும் பார். யார் யார் வாய் கேட்பினும் அப்பொருள், அவர்கள் சொன்ன கருத்தை மெய்ப்பொருள் காண்பது அறிவு. இந்த மெய்ப்பொருள்ங்கிறத முக்கியமானது. உண்மைத்தன்மை உடையது எது? இது நடைமுறைக்கு இயலுமா? இது நடைமுறைக்கு இயலாதா? இது மக்களுக்கு நன்மை பயக்குமா? இது மக்களுக்கு நன்மை பயக்காதா? இதனால் அரசுக்கு செலவு எவ்வளவாகும்? இந்த செலவை நாம் வரவு வைக்க முடியுமா? இப்படியெல்லாம் ஒரு ஆட்சியாளன் சிந்திக்க வேண்டும் என்பதற்காகத்தான் எப்பொருள் யார் யார் வாய் கேட்பினும் அப்பொருள் மெய்ப்பொருள் காண்பது அறிவு என்று சொல்லுகிறார். அடுத்த குறட்பா, நாம் கற்றறிந்தவர்களாக இருப்பவர்கள் பிறருக்கு எப்படி சொல்ல வேண்டும், பிறர் கூறுகின்ற கருத்தை எப்படி ஏற்றுக்கொள்ள வேண்டும். ஒரு ஆட்சியாளனாக இருந்தாலும் சரி, அறிஞனாக இருந்தாலும் சரி, சொல்லுகின்ற கருத்தை எப்படி சொல்ல வேண்டும். எனக்கு இந்த இடத்துல தான் திருக்குறளார் வி. முனுசாமி அவர்கள் நினைவுக்கு வருகிறார். அவர் திருக்குறளை மிக எளிமையாக நகைச்சுவையாக சொல்லுவார். அதுவும் ஒரு குறள் எடுத்துக்காட்டுக்கு சொல்லுகிறேனே, அதாவது இரவு பகல் என்பது மாறி மாறி வருகிறது அல்லவா? எல்லாரும் என்ன நினைத்து கொண்டு இருக்கிறோம்னா, நம்மெல்லாம் நிரந்தரமாக வாழ போகிறோம்னு நினச்சிட்டு உட்காந்து, அதாவது மாடி மேலே மாடி கட்டி கோடி கோடி சேர்த்து வச்ச சீமானாக இருந்தால் தான் இந்த உலகம் மதிக்கும் நினச்சிக்கிட்டு பின்னாலே பணத்துக்கு பின்னாலே ஓடுறான். இப்படி ஓடிக்கிட்டே இருக்கிறவன் என்ன நினைக்கிறான், என்னமோ நிரந்தரமாக அந்த பூமியில் தங்கி இருக்கிறது போல் நினைக்கிறான். ஐயா உங்களுக்கு வயது 60, உடனே அதுக்கு ஒரு கொண்டாட்டம். ஐயா 70 ஒரு கொண்டாட்டம், 80 ஒரு கொண்டாட்டம், 100 ஒரு கொண்டாட்டம். இப்படி கொண்டாடி கொண்டு கொண்டாடி கொண்டு ஆஹா நான் பார் இவ்வளவு காலம் வாழ்கிறேன் என்று மார்தட்டி கொண்டிருக்கிறான். அதுவும் இளைஞனாக இருக்கிறவன் தான் நினைக்கிறான், என்னமோ அவன் 1000 ஆண்டுகள் வாழ்வது போல வாழ்க்கையில் அவன் பலவிதமான செயல்களை எல்லாம் செய்து கொண்டிருக்கிறான். அப்படிப்பட்டவனை பார்த்து சொன்னார். என்ன சொல்கிற, என்னப்பா நீ உட்காந்து இது சீட்டு விளையாண்டுக்கிட்டு இருக்கியாடா, நீ உட்காந்து இங்கே 15ஆம் புள்ளி விளையாண்டுக்கிட்டு இருக்கியாடா அப்படின்னா பொழுதே போக மாட்டேங்குதுங்க அப்படிங்கிறேன். பொழுதே போக மாட்டேங்குதா? நான் சொல்கிறது இப்போ யார் சொல்கிறது? திருக்குறளார் வி. முனுசாமி. ஆக பொழுதே போக மாட்டேங்குது, பொழுதா போக மாட்டேங்குது, பொழுது ஒன்று போக்கிக்கிட்டு இருக்குடா அப்படின்னு சொல்கிறவர் யார்? வள்ளுவர் அப்படிங்கிறார். என்னவா, ராத்திரி வந்துருச்சுன்னா ஒரு பக்கம் சர், அடுத்து பகல்னு வந்துச்சுன்னா சரக் அப்படின்னு சொல்லிட்டு என்ன சொல்கிறாரு? அந்த காலத்தில் மரம் இருக்கிறவனை பார்த்தா கீழே ஒரு குழி வெட்டிக்குவான், அந்த குழிக்கு கீழே ஒருத்தன் நின்றுக்குவான், மேலே ஒருத்தன் நின்றுக்குவான், மரத்தை நடுவில் வச்சுக்குவான். அப்போ மேலே இருக்கிறவன் அந்த மரத்தை இருக்கிறதுக்கு ரம்பத்தை சர்ன்னு இழுப்பான், கீழே இருக்கிறவன் சரக்குன்னு இழுப்பான். கொஞ்சம் கொஞ்சமாக அந்த மரம் அறுபட்டுக்கிட்டே வந்து அப்புறம் ரெண்டாக உடஞ்சி போகும். அது போக நாள், நீ நினைக்கிற ஐயா நாள் அப்படின்னு, அது ஒன்று மாதிரி தான் தெரியும். இரவு வந்துருச்சுன்னா உன் வாழ்நாளில் என்ன பாதி கொஞ்சம் அழிச்சிருச்சு, ஒரு வாழ்நாளில் பாதி அழிச்சிருச்சு. அதுக்கடுத்து பகல் வந்தால் பாதி அறுத்துருச்சு. அப்போ சர் சரக். அப்போ ஒரு நாள் கழிந்ததென்றால் நீ எங்கே பயணிக்கிறாய்? சுடுகாட்டை நோக்கி பயணிக்கிறாய். இந்த உணர்வு வந்தாய் எவனாவது அப்படின்ட்டு நிப்பாட்டுருவார். சொல்லிட்டு நாளென ஒன்று போல் காட்டி உயிரிரும் வாழ் அது உணர்வார்ப்பரின்னு சொல்லுவார். அப்போ ஒரு கடுமையான செய்தியை எவ்வளோ எளிமையாக அந்த அறிஞர் சொல்லியிருக்கார் பாருங்க. அதைத்தான் சொல்கிறார், எண் பொருளவாக செலச் சொல்லி. நாம் சொல்லுகிற கருத்து மிக அருமையான கருத்தாக, கடுமையான கருத்தாக இருந்தாலும் எளிமையாக பிறர்க்கு சேருமாற அதை எடுத்து சொல்ல வேண்டும். அதனால தான் வள்ளுவ பெருந்தகை ஆசிரியர்களெல்லாம் என்ன செய்ய வேண்டும் என்று சொன்னால், அந்த கல்வி கற்கின்ற மாணவனுக்கு ஏற்றவாறு அவன் தரத்துக்கு ஏற்றவாறு சொல்ல வேண்டும். ஒன்றாம் வகுப்பு மாணவர்களுக்கு ஒற்றுமை சொல்ல வேண்டும் என்றால் அந்த பசுவும் சிங்கமும் கதையைத்தான் சொல்ல வேண்டும். அதே சமயத்தில் PhD மாணவருக்கு சொல்வதாக இருந்தால் பல தரவுகளை சேகரித்து கொண்டு சொல்ல வேண்டும் அல்லவா? ஆக அதுதான் எண் பொருளவாக செலச் சொல்லி. ஆக கேட்கின்றவர் யார் என்பவருடைய நிலைமைக்கு ஏற்ப எளிமையாக எடுத்து சொல்லி, ஆனால் இந்த அறிவுடையவர் என்ன செய்ய வேண்டும்? பிறர் கூறக்கூடிய தான் பிறர் வாய் நுண்பொருள் காண்பது அறிவு. பிறர் சொல்லக்கூடிய நுட்பமான கருத்தை உள்வாங்கக்கூடியவராக இருக்க வேண்டும். இப்போ பரிமேலழகருடைய அந்த உரையையோ அல்லது தொல்காப்பியத்துக்கு நச்சினார்க்கினியர் உரையையோ சேனாவரையர் உரையையோ அல்லது இளம்பூரணர் உரையையோ தெய்வச்சிலையார் உரையையோ பேராசிரியர் உரையையோ இன்றைக்கு படிப்பவர்கள் பலரும் இல்லாமல் போய்விட்டார்கள். காரணம் என்ன?
அது அவர்களுக்கு கடினமாக தோன்றுகிறது. ஆனால் அதையெல்லாம் உள்வாங்கினால்தான் எளிமையாக பிறருக்கு உன்னால் எடுத்து சொல்ல முடியும். ஆகையினாலே பிறரிடம் கேட்கும் பொழுது நீ என்ன நுட்பமானவற்றை அறிந்து கொள், ஆனால் அடுத்தவனுக்கு சொல்லும்போது எளிமையாக சொல் என்று சொல்லுகிறார். ஆக எண்பொருள் ஆக செலச் சொல்லி தான் பிறவாய் நுண்பொருள் காண்பது அறிவு என்று சொல்லுகிறார். அடுத்து ஐந்தாவது குறட்பா, அதாவது சான்றோர்களை எப்பவுமே நம்ம நட்பாக்கி கொள்ள வேண்டும் சொல்றார். அதுவும் குறிப்பாக ஆட்சியாளர்கள். ஆட்சியாளர்கள் பக்கத்தில் ஆலோசனை சொல்பவர்கள் எல்லாமே லஞ்ச லாவண்யம் இல்லாதவர்களாக, எதற்கும் ஆசைப்படாதவர்களாக, நாட்டு நலன் ஒன்றே கருதக்கூடியவர்களாக அவர்கள் பக்கத்திலே இருந்தால்தான் அந்த நாடும் சிறப்படையும். அதுபோல தனி மனிதன் ஒருவனும் சொல்றான்ல, உன்னுடைய நண்பன் யார் எனக்கு சொல், நான் உன்னை பற்றி சொல்லுகிறேன். அதுபோல நாம் வைத்திருப்பவர்கள் பக்கத்தில் இருப்பவர்களெல்லாம் எப்படி இருக்க வேண்டும்? சிறந்தவர்களாக இருக்க வேண்டும். அப்படி சிறந்தவர்களை நட்பாக்கி கொண்டால் இந்த அறிவு என்ன செய்யாது என்று சொன்னால் மலரவும் செய்யாது, அது வாடிப்போகவும் செய்யாது. அதை குறட்பாவை சொல்லுகிறேன். உலகம் தழியது ஒட்பம், மலர்தலும் கூம்பலும் இல்லது அறிவு. அதாவது உலகம் தழியது, உலகம் என்றால் உலகம் என்பது உயர்ந்தோர் மாட்டே. தொல்காப்பியத்தில் அப்படி ஒரு சூத்திரம் இருக்குது. ஆக உலகம் என்பது சான்றோர்களைத்தான் உலகம் என்று சொல்வது. உலகம் என்றால் வானாகி மண்ணாகி வழியாகி ஒளியாகி ஊனாகி உயிராகி இருக்கக்கூடியது மட்டும் உலகம் அல்ல. அதாவது மாணிக்கவாசகர் சொல்லும் பொழுது அதை இறைவனுக்கு சொன்னதாக சொல்லி இருக்கிறார், அப்படியெல்லாம் இருக்கிறார் என்று. ஆனால் இங்கே உலகம் என்று சொன்னால் இந்த பூமி பந்தை மட்டும் இவர் நினைக்கவில்லை. அப்போ உலகம் என்றால் உயர்ந்த சான்றோர்கள், உயர்ந்த மக்கள். உலகம் தழியது ஒட்பம். ஆக உலகத்தில் இருக்கின்ற அறிஞர்களை நட்பாக்கி கொள்வதுதான் ஒட்பம். ஒட்பம்னா திறமைன்னு அர்த்தம். அவனுக்கு திறமையானது. அப்படி இல்லை என்று சொன்னால் மலர்தலும் கூம்பலும் இல்லது அறிவு. அப்ப அந்த நட்பை கண்ட உடனே அதற்காக எக்கச்சக்கமான ஒரு மகிழ்ச்சியையோ அப்புறம் கொஞ்ச நேரத்தில் வருத்தப்படுவதோ இல்லாமல் இருப்பதுதான் அறிவு. அப்போ அறிவு என்றால் என்ன? சமமான மனநிலைன்னு அர்த்தம். அந்த சமமான மனநிலையை பெற்றிருப்பதுதான் அறிவு. சில பேர் சொல்லுவான் இல்லையா, இன்பம்னு கண்டா துள்ளுவான், துன்பம்னு கண்டா முகம் வாடி போவான். அப்படி மலர்தலும் கூம்பலும் இல்லது அறிவு என்று சொல்லுகிறார். இங்கே பரிமேலழகர் என்ன சொல்லுகிறார்? உலகம் என்பது ஈண்டு உயர்ந்தோரை அப்படின்னு சொல்லிட்டு இந்த மலர்தலும் கூம்பலும் இல்லது அறிவுங்கிறதுக்கு ஒரு அழகான விளக்கம் சொல்கிறார். அது ரொம்ப அருமையான செய்தி. என்ன?
அதாவது அந்த உலகத்தில் இருக்கின்ற சான்றோர்களோடு கயப்பூ போல வேறுபடாது. கயப்பூ என்றால் குளத்திலே பூக்கின்ற பூ. இந்த குளத்திலே பூக்கின்ற பூ என்ன செல்லும்? குறிப்பாக தாமரை மலரை வச்சுக்கோங்க. தாமரை சூரியனை கண்டவுடனே அப்படியே விரிந்து மலரும். சூரியன் மறைந்த உடனே அது என்ன ஆகிடும்? கூம்பிரும், அது சுருங்கி போயிடும். இப்படி விரிந்தும் சுருங்கியும் இருப்பது குளத்திலே இருக்கின்ற பூ. அப்படி இல்லாமல் கோட்டுப்பூ போல, கோட்டுப்பூ என்று சொன்னால் மரங்களில் இருக்கின்ற பூ, அது எப்பொழுதும் அது அதாவது பிஞ்சாகின்ற வரை அது அப்படியே என்ன இருக்குன்னு சொன்னால் அந்த மலர்ந்த நிலையிலேயே இருக்கும். ஆகையினால கயப்பூ போல வேறுபடாது, கோட்டுப்பூ போல ஒரு நிலையே நட்பு ஆயினான் எல்லா இன்பமும் எய்தும் ஆகலின் அதனை அறிவு என்றார். ஆக இந்த இடத்துல அவருடைய விளக்கம் மிக அருமையாக இருக்கிறது. ஆக உலகம் தழியது ஒட்பம், மலரலும் கூம்பலும் இல்லது அறிவு. ஆக மீண்டும் குறட்பாக்களை சொல்லுகிறேன். அறிவு அற்றம் காக்கும் கருவி, சிறுவார்க்கும் உள் அழிக்கலாகா அரண், சென்ற இடத்தால் செலவிடா தீது ஒரி நன்றின்பால் உய்ப்பது அறிவு. எப்பொருள் யார் யார் வாய் கேட்பினும் அப்பொருள் மெய்ப்பொருள் காண்பது அறிவு. எண் பொருளாகச் செலச் சொல்லி, எண் பொருள ஆக செலச் சொல்லி தான் பிறர்வாய் நுண்பொருள் காண்பது அறிவு. உலகம் தழியது ஒட்பம், மலர்தலும் கூம்பலும் இல்லது அறிவு. ஆக இந்த குறட்பாக்களை எல்லாம் கேட்பவர்கள் தயவுசெய்து ஒவ்வொரு அதிகாரத்திலும் சொல்லக்கூடிய செய்தியை கேட்டு கேட்டு மனனம் செய்து கொண்டு வந்தால் உங்களுக்கு வாழ்க்கை சிறக்கும் என்று சொல்லி முடிக்கின்றேன். நன்றி, வணக்கம்.